இன்றைக்கி நம்ம அடை தோசை எப்படி பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அடை தோசை செய்ய ஆரம்பிப்போம். அதுக்கு முதல்ல தேவையான பொருட்கள் என்னென்ன, எப்படி செய்யணும் அப்படின்றத சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி மட்டை அரிசியில் தான் அடை தோசை ஊற்றுறோம். மட்டை அரிசி அறநூறு கிராம், நூற்றம்பது கடலைப்பருப்பு, நூறு கிராம் துவரம் பருப்பு. இதை நைட்டே நல்லா கழுவி ஊற வச்சுருங்க. அது ஊறட்டும். நம்ம காலைல அரைச்சி ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கழுவி ஊற வச்சுக்குவோம். தேவையான பொருட்கள் மிளகா வத்தல், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், சோம்பு, இதெல்லாம் தான் இதோட போட்டு அரைக்க போகிறோம். அடுத்து சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கீ முருங்கைக்கீரை, அப்புறம் தேங்காய், இதெல்லாம் தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம எடுத்து வச்ச அரிசியை நல்லா அரைச்சி அரிசியோடு சேர்த்து மிளகா வத்தல், மஞ்சத்தூள், பெருங்காயம், சோம்பு இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிருங்க. உப்பு தேவைக்கேற்ப போட்டுருங்க. காலைல அரைச்சா போதும் மாவை. நம்ம உடனே தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், கரு தேங்காய், உப் முருங்கைக்கீரை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு க தோசைக்கல் சூடானோடனே நமக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அதை ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம ஊற்றியாச்சு. நல்லா எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க. திருப்பி விட்டுட்டு வெந்த நல்லா ரோஸ்ட் ஆயிரும். இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டோன்னா ச தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நீங்கள் நாங்கள் தக்காளி சட்னி வைக்கலை, நீங்கள் தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னியும் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.